அடுத்து இறை இருப்பிற்கான எட்டாவது ஆதாரமாக திருக்குர்ஆன் துவாவை கூறுகின்றது. துவா பற்றிய வசனத்தை நான் முதலில் உங்கள் முன் வைக்கின்றேன். சூரா பக்ராவில் உள்ள இந்த வசனம் அல்லாஹ் கூறுகின்றான், ஃபைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தாவத்தத் தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பீ லஅல்லஹும் யர்ஷுதூன். வைதா சஅலக இபாதி, என்னுடைய அடியான் உம்மிடம் என்னை பற்றி கேட்டால், ஃபஇன்னி கரீப், நான் மிக அருகில் இருக்கின்றேன். இங்க மிக நுட்பமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னுடைய அடியான் உம்மிடம், அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அல்லாஹ் எங்கு இருக்கின்றான் என்று கேட்டால், ஃபஇன்னி கரீப், நான் மிக அருகில் இருக்கின்றேன், மிக அருகில் இருக்கின்றேன் என்று பதில் கூறுவீராக என்று அந்த வசனத்தில் வரவில்லை. மாறாக அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நான் ஒவ்வொரு அடியானுக்கும் மிக அருகில் தான் இருக்கின்றேன். இன்னொரு வசனத்தில் என்ன கூறுகிறான் என்றால், ஒரு மனிதனுடைய உயிர் நாடியை விட நான் மிக அருகில் இருக்கின்றேன். ஆனால் மனிதன் உண்மையான தேட்டத்துடன் அல்லாவிடம் அவனை பற்றி கேட்க வேண்டும். இப்ப நம்ம வந்து பல துவாக்களையும் செய்கின்றோம். ஆனால் அடிப்படையாக நாம் செய்ய வேண்டிய துவா வந்து அல்லாஹ்வுடைய இருப்பை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அவன் மூலமாக கேட்டு வர கேட்டு பெற வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் அந்த வசனத்தை அப்படிதான் சொல்றான். என்னை பற்றி கேட்டால் என்ன என்ன அர்த்தம்? என்னை பற்றி அவன் கேட்க வேண்டும். என்னுடைய நெருக்கம் அவனுக்கு கிடைக்க வேண்டும், என்னுடைய அன்பு அவனுக்கு கிடைக்க வேண்டும், நான் இருப்பது அவனுக்கு தெரிய வேண்டும். இதை அவன் கேட்டால் நிச்சயமாக நான் அருகில் இருக்கின்றேன். அப்ப மனிதன் செய்ய வேண்டிய துவாக்களே மிக சிறந்த துவா என்னவென்றால் அல்லாஹ்வுடைய அன்பு, நேசம், அவனுடைய நெருக்கம் கிடைக்க வேண்டும். அதற்குரிய வழியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கி வைத்திருக்கின்றார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் கிடைப்பதற்காக என்னென்ன விஷயங்களை கூறியிருக்கின்றார்களோ அத்தனையும் நாம் பின்பற்றி நடப்பவர்களாக இருந்தால், அவருடைய சுன்னத்தை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு இறைவன் கிடைப்பான். உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிடும்போது பிஸ்மில்லா என்று கூறுங்கள், தூங்கும்போது இந்த துவாவை செய்யுங்கள், கண்ணாடி பார்க்கும்போது இந்த துவாவை செய்யுங்கள் என்று, அதாவது மழையினுடைய முதல் துளி விழும்போது அதை நாவினால் வாங்கிக் கொள்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவார்கள். இந்த அத்தனை சுன்னத்தையும் முழுமையான முறையில் பின்பற்றுபவராக இருந்தால் அல்லாஹ்வுடைய நேசம், அல்லாஹ்வுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினால் அதற்காக துஆ செய்தால் ஃபைன்னி கரீப், நிச்சயமாக நான் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். இப்போ தொலைவில் இருக்கக்கூடியவனுடைய ஓசை தான் நமக்கு கேட்காது, பக்கத்தில் இருக்கக்கூடியவனுடைய ஓசை கண்டிப்பாக கேட்கும். இப்போ குறை யாரிடத்தில் இருக்கிறது என்றால் மனிதன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அல்லாஹ்விடம் கேட்கவில்லை. அவன் உலக விஷயங்களுக்காக நிறைய துஆ செய்கிறான். உலக விஷயங்கள் அது கிடைத்துவிடும், மாட மாட மாளிகைகளை கட்ட வேண்டும், பணத்தை சேர்க்க வேண்டும், செல்வத்தை பெருக்க வேண்டும் என்றெல்லாம் துஆ செய்கின்றான். ஆனால் இறை அன்பு, இறை நேசம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்யக்கூடியவர்கள் மிக சிலரே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இறைவன் கிடைப்பதாக இந்த வசனத்தில் கூறுகின்றான். ஆனால் துஆ கபூல் ஆவதற்கு சில நிபந்தனைகள் அல்லாஹ் இந்த வசனத்தில் கூறுகின்றான். உஜீபு தாவத தாய் இதா தஆன், நிச்சயமாக என்னுடைய அடியான் துஆ செய்கின்ற போது நான் அவனுடைய துஆவிற்கு பதில் கூறுகின்றேன். ஆனால் அவன் என்ன செய்ய வேண்டும்? ஃபல் யஸ்தஜீபு லீ, அவன் என்னுடைய எல்லா கட்டளைகளுக்கும் செவி சாய்க்க வேண்டும். ஃபல் யுமினு பி, என் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்க வேண்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அதன் மூலமாக அவனுக்கு நேர்வழி காட்ட, நேர்வழியில் அவன் சென்று விடுவான், நேர்வழி அவனுக்கு கிடைக்கும். அந்த நேர்வழி என்னவென்றால் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான அந்த பாதை, இறைவனுடைய அருட்கொடை பெற்றவருடைய அந்த பாதையை அவன் சென்றடைவான், அல்லாஹ்வை அவன் பெற்றுக்கொள்வான். சுருக்கமாக இந்த வசனத்தில் துஆ செய்தால் இறைவன் கிடைப்பான் என்ற விஷயத்தை அல்லாஹ் வந்து மிக தெளிவாக கூறியிருக்கின்றான். ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை இறைவனுடைய இருப்பிற்கான ஒரு சான்றாக கூறியிருக்கின்றார்கள். முஸ்லிமோத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது இந்த இறை இருப்பிற்கான பத்து சான்றுகளில் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்த ஒரு அறைகூவலை வைக்கின்றார்கள், முன்வைக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய இருப்பிற்கான சான்றாக அதை வைக்கின்றார்கள். அது மிக அற்புதகரமான ஒரு விஷயம். ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் என்ன கூறினார்கள் என்றால், துஆவினால் எத்தகைய ஒரு நோயாளியாக இருந்தாலும் சரி அவரை நான் குணப்படுத்த முடியும். இதற்காக நான் அறைகூவலை வைக்கின்றேன். என்னன்னா, ஒரு பத்து இருபது நோயாளிகளை ஒரே இடத்துல ஒன்று கூட்டி அவர்களை இரு குழுக்களாக பிரிக்க வேண்டும். பத்து நபர்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை செய்ய வேண்டும். மீதியுள்ள பத்து நபர்களுக்கு எந்த சிகிச்சையும் வேண்டாம், நான் அவர்களுக்காக துஆ செய்வேன். பிறகு யார் முதலில் உடல் நலம் பெற்று குணமடைகிறார்கள் என்பதை பார்ப்போம். இது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அறைகூவல். இத்தகைய ஒரு அறைகூவலை ஒரு நபி, இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றவை தவிர வேறு யார் கூற முடியும்? ஆனால் எவரும் முன்வரவில்லை, அது வேறு விஷயம். முன் வந்திருந்தால் அவர்களுக்கு உண்மை தெரிந்திருக்கும். ஆனால் அறைகூவல் நிச்சயமாக அந்த இறைவனுடைய இருப்புக்கு சான்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் வந்து ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எத்தகைய நோயாளிகளுக்கு உடல் நலத்தை வழங்கியிருக்கின்றார் என்றால், வெறிநாய் கடித்த அப்துல் கரீம் என்ற ஒரு மாணவர், ஒரு மதரசா மாணவர், வெறிநாய் கடை கடித்து விட்டால் ராபிஸ், அதற்கு இன்று வரை மெடிக்கல்ல வந்து எந்த ஒரு மருந்தும் கிடையாது. ஏனென்றால் அந்த வெறிநாய் கடித்த பிறகு வெறிநாய் போன்றே மனிதன் குரைக்க ஆரம்பித்து விட்டால், நக்க ஆரம்பித்து விட்டால் பிறகு அதற்கு எந்த சிகிச்சையும் இல்லை. எனவே மருத்துவமனையிலிருந்து ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தி மூலம் செய்தி தெரிவிக்கப்பட்டது, nothing can be done for poor Abdul Karim. இந்த ஏழையான அப்துல் கரீம் என்ற மாணவருக்கு இனி எதுவுமே செய்ய முடியாது என்று தந்தி வந்து விட்டது. ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக துவா செய்தார்கள், இறைவா, நான் இந்த ஏழை மாணவருக்காக உன்னிடத்தில் சிபா சிபாரிசு செய்கின்றேன், இவருக்கு நீ உடல்நலத்தை வழங்குவாயா? அப்போது அல்லாஹ் கூறும் அல்லாஹ் அதற்கு வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் கூறினான், மன்சல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇஸ்னி, அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி யார் அவனிடத்தில் சிபாரிசு செய்ய முடியும்? பிறகு ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா, தவறு நடந்து விட்டது, நான் சிபாரிசு என்று கூறியது அந்த மாணவர்கள் மீது கொண்ட கருணையின் காரணமாக அவ்வாறு நான் கூறிவிட்டேன், என்னுடைய இந்த ஏழையினுடைய துவாவை நீ ஏற்றுக்கொண்டு அவருக்கு உடல்நலத்தை வழங்குவார்கள். அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்தான். அற்புதமான முறையில் வழக்கத்திற்கு மாற்றமான ஒரு பெரும் அடையாளமாக அப்துல் கரீம் முழுமையாக உடல்நலம் பெறுகின்றார். எந்த நோயினுடைய எந்த ஒரு சின்னம் ஒரு அடையாளம் இல்லாத அளவுக்கு அவர் முழுமையாக உடல்நலம் பெறுகின்றார். ஆக இது துவாவினுடைய ஒரு மிக அற்புதமான ஒரு தாக்கமாகும். ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவின் தாக்கத்தை பற்றி கூறும்போது பரக்காத் துவா என்ற தமது நூலில் கூறுகின்றார்கள். நாம் இப்போ வந்து அரபியர்கள் வந்து மிகவும் மோசமானவர்களாக இருந்தார்கள். என்னென்ன தீமைகள் அவரிடத்தில் இருந்தது என்பது நாம் பட்டியலிட்டு கூற கூற தேவை தேவையே இல்லை. தன்னுடைய தாயிடத்திலும் மோசமாக நடந்து கொண்டவர்கள் இருந்தார்கள். ஐந்து நேரம் மது அருந்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்களிலும் அப்படிப்பட்டவர்கள் இருந்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தங்க கட்டிகளாக எப்படி மாற்றினார்கள் என்பதை பற்றி மசீஹ் மவ்ஊத் இஸ்லாம் கூறுகின்றார்கள். பரக்காத் துவா என்ற நூலில் நான் அந்த கருத்தை மட்டும் கூறுகின்றேன். அவர் கூறுகின்றார்கள், அரேபிய பாலைவனத்தில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஆயிரக்கணக்கான குருடர்கள் இறையொளி பெற்றார்கள். ஐவேளை மது அருந்தி கொண்டிருந்தவருடைய நாவிலிருந்து இறைஞானம் பெருக்கெடுக்க ஆரம்பித்தது. இந்த அற்புதம் எப்படி நிகழ்ந்தது என்று கேட்கின்றீர்களா? இது அல்லாஹ்வுக்காக தன்னையே மாய்த்து கொண்ட ஒருவர், அதாவது ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களில் ஹிரா குகையில் செய்த துவாக்களின் விளைவுகளாகும். அதன் காரணமாக ஒரு மகத்தான புரட்சி அரேபிய பாலைவனத்தில் நம்மால் பார்க்க முடிந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவுடைய விளைவை பற்றி ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர் கூறுகின்றார்கள். எனவே துவா கபூல் ஆகுவதும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதும் ஒரு மாபெரும் இறை இருப்பிற்கு சான்றாக இருக்க இருக்கின்றது என்பது, அது இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதும், இன்றும் அஹ்மதியா MUSLIM ஜமாஅத்தில் கிலாஃபத் அமைப்பின் கீழ் ஹஜ்ரத் கலீஃபத்துல் மஸீஹுடைய துஆக்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கபூல் செய்யப்படுகிறது என்றால் அதை பற்றி பல பக்கங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு அகமதிக்கும் இதில் உறுதியான நம்பிக்கை இருக்கின்றது. துவாவின் மூலமாக இறைவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். துவாவின் மூலமாக இறைவன் நம்மிடம் பல அற்புதங்களை நம்மாலும் நிகழ்த்தி காட்டக்கூடிய அளவுக்கு நம்மை உயர்த்தக்கூடிய வல்லமை இறைவனுக்கு இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் அந்த வசனத்தில் கூறுகின்றான், இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை யாருக்கு இருக்குமோ நிச்சயமாக அவர்களுக்கே அல்லாஹ் நேர்வழி காட்டுகின்றான். எனவே துவாவும் நிச்சயமாக இறை இருப்பிற்கான ஒரு மாபெரும் அடையாளமாக இருக்கின்றது.